ஜாப் லோட் பண்ணிட்டு.
அரேபியாலாம் நான் ஞாபகம் வச்சுக்க முடியாது. எங்களுக்கு தேவை துபாய் தான். துபாய் தான் பிடிக்கும்.
ம்.
அரேபியா, சவுதி அரேபியா, அரேபியாலாம் சொல்ல முடியாது.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
துபாய் தான் பிடிக்கும். அதனால துபாய் தான் சொல்லுவேன்.
கருத்துட்டுனா ஆமா. இங்கத்தி லைட் வெளிச்சத்துக்கு இப்படிதான் இருக்கும்.
இங்கே லைட்டு டார்க்காக எரியுது, அதனால அப்படி இருக்கு.
நடிமா முத்துலட்சுமி சிஸ்டர் சொல்றாங்க, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ம். தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
ஓகே அப்படியே சொல்றேன்னு சொல்லிட்டாரு.
அதான் எப்படியா இருந்தாலும் எங்கள் வழிக்கு வந்து தானே ஆகணும். உன்னை யாரு விட்டாங்க சொல்லு.
குட்டீஸ் எல்லாம் பயங்கர அமக்கலம் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா படுத்து தூங்குறாங்க. எப்பயுமே இவங்க நாலு பேர் நம்ம வந்து நம்ம எங்க இருக்கோமோ அங்க இருப்பாங்க. தூங்க போனா அங்க தூங்குவாங்க, இங்க தூங்க வந்தா இங்க வந்துருவாங்க. அப்படி. ஏ கார்த்திக் அங்கிள் தாத்தா போடா டேய் வெளில போடா சேக்கேடி. ஓகேப்பா நான் பேசுறேன். சரி அண்ணா அக்கா நான் சாப்பிட்டு வந்து
பாத்தியா பாத்தியா ரெண்டாவது ரவுண்டா?
சரி போய் சாப்பிட்டு வாப்பா போப்பா.
சரி போ, ரெண்டாவது ரவுண்டு முடி போ.
இப்போ சாப்பிட்டு வா சாப்பிட்டு வா போ.
தண்டனை காசின்னு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்ன விட்டு சாப்பிட்ட, ரெண்டாவது ரவுண்டாச்சும் சொல்லிட்டு போறியே.
Thank you Muthulakshmi sister, thank you. Siva hi.
நல்லா வெறித்தனமாக சாப்பிடு போ.
வீட்டில் என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்?
அப்போதான் தெம்பா லைவ்ல வந்து உட்கார முடியும்.
ஹாய் ஜீவா கார்த்திக் வாங்க. ஓகே அக்கா, ஹாப்பி லைஃப் ஜோக்கர் ஓகேப்பா. ஏன் எஸ்கே வரும்போதெல்லாம் இதே வேலை உனக்கு?
எஸ்கே நீ ஒரு
தூக்கமா
எஸ்கே நீ ஒரு
சொல்லு டேடிமா, பார்த்து தான் சொல்லாமா.
எஸ்கே நீ ஒரு
ஏன் டைகர் பாண்டாயா அப்படி சொன்னீங்க டாடி?
ம்
இது மாணிக்கம்மா பங்களாதேஷா?
ம் பங்களாதேஷ் தான் ப்ராப்ளம் போயின்னு இருக்கு.
அப்போ அது பேர் சொல்லாத.
அது சொல்லக்கூடாது.
அப்போ சொல்லிட்டியே.
அது ஒன்றும் இல்லை.
ஐயோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட் போட்டேன்ப்பா. பாத்தியா டாடி, எஸ்கேக்கு பாயசம் போட்டுற வேண்டியதுதான் போ.
பாத்தியா பாயாசம் பண்ணிட வேண்டியதுதான் இன்னைக்கு எஸ்கேவுக்கு. ஏய் அகில் ஓடியா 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 லைவுக்கு ஓடியா, ஆடி வா பாடி வா.
ஹாய் குமார் டாடி, என்ன பாட்டு பாடுறியா?
ம்.
ஹாய் கலைச்செல்வன் வணக்கம், குட் நைட்.
இல்ல அகிலுக்கு சொல்றேன்.
லைக் போட்டுக்கோ.
அகில் ஆடி வா பாடி வா.
ம்.
என்ன ஏன் இப்படி வச்சு கொடுமை பண்றீங்க?
అంతే వెనకాల ఏమో ఇట్ట చీపిస్తాను. నీ వరకు చీపు అంతే.
இப்போ தலை சிவா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க சாமி.
ఎంత అందంగా ఉంటావు చూడు, నీ ఫేస్ ఎంత అందంగా ఉంది చూడు. లేదు, నిజంగానే ఉంది, నేను చెప్తాను చూడు.
எனக்கு பிடிக்காது.
నీ నువ్వు బాగా ఉంటావు చూడు.
இங்கே பாரு, எதை போட்டுருக்காரு. எனக்கு பிடிக்காது சுமி. என்ன பிடிக்காதா?
పాయసం பிடிக்காதான்.
நல்லா அடி சுமி,
பாயசம் பாயசம்.
நல்லா அடி சுமி. அப்படியே மூக்குல பங்குன்னு குத்தணும்.
ம் யாரு உங்க பர்மிஷன்லாம் கேட்க போறது? என்ன டாடி?
మేము తెలుగే, మీరు తెలుగా చెప్పండి సామి. మనవాడా మీరు? జగపతి బాబా, జగపతి టీ తాగినారా? బాగున్నారా?
బాగున్నారా మీరు? బాగున్నారా?
కన్నడ కూడా వస్తుందా?
ಗೊತ್ತಾಯ್ತು, ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಬರ್ತೆ,
మాట్లాడండి మాట్లాడండి. తెలుగు ఫ్యామిలీ.
ಜಾದ ಬರಲ್ಲ, ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಬರ್ತು.
నాకు తెలుసు, ఏమి తెలుసు. ఊటీ
நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது.
ఊట ఆಯ್ತಾ?
நம்ம ಊಟ ఇంకా ಮಾಡಲ್ಲ.
ಊಟ ಆಯ್ತಾ கேக்குறாரு. அவரு அவரு ஊட்டான்னு போடும்போது நான் ஊட்டின்னு போயிட்டேன்.
ಸ್ವಲ್ಪ நேரம் ಸ್ವಲ್ಪ நேரம் ಕழிச்சு ಊಟ ಮಾಡಬೇಕು.
ஐயோ ஐயோ ஐயோ.
ನಿಮ್ದು ಊಟ ಆಯ್ತಾ? ನಿಮ್ದು ಏ ಊಟ? ಊಟ.
ఊట అంటే అన్నము.